வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் நான் Brinda's Kitchenக்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம என்எஸ் ரைஸ் சேவை இதை வச்சு நம்ம இடியாப்பம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதான் நம்ம சேவைன்னு சொல்லலாம். அதை வந்து நம்ம ரெடிமேடாக எப்படி நம்ம வாங்கி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னாக்கா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா மாவை வந்து நம்ம தயார் பண்ணி அதை வெந்நீரை விட்டு பிசைஞ்சு புளியிற கஷ்டமாக இருக்கும். இது வந்து உங்கள் ரெடிமேடாகவே பண்ணி வச்சுருக்காங்க. இதை நம்ம வேணுங்கிற அளவுக்கு முதல்ல பாத்திரம் போட்டுக்கலாம். வேறு உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு போட்டுருங்க, எவ்வளோ வேணுமோ. இதை நம்ம கஷ்டப்படாமல் நம்ம கொதிக்கிற வெந்நீரை ஊற்றி ஒரு 3 நிமிஷம் வச்சா போதும், நம்ம வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து என்ன தேங்காய் சேவையோ இல்லை புளியோதரை சேவை, லெமன் சேவை, இனிப்பு, அந்த மாதிரி எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நான் ஓரளவுக்கு பாதி பாக்கெட் மேலே போட்டிருக்கேன் நான். இப்போ இதில் தேவையான அளவு உப்பையும் போட்டுடலாம். தண்ணி கொதிச்சுன்னு இருக்கு. கொதிச்ச உடனே எடுத்து அதில் விடணும். இது வந்து ஒரு பாக்கெட் வந்து 200 கிராம். நான் 200ஐயும் போட்டு ஃபுல்லாகவே போட்டுடலாம். இப்போ இதில் நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை விடுவோம். நல்லா அது முழுகிற அளவுக்கு விடணும். விட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. 3 நிமிஷத்துலேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் அந்த கொதிக்கிற தண்ணியில் ஊற விடலான்னு போட்டிருக்காங்க. நான் வந்து ஒரு 4 நிமிஷம் வச்சு பார்க்க போகிறேன். இப்போது 4 நிமிஷம் ஆச்சு. நம்ம இதை எடுத்து வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் குளிர்ந்த தண்ணியை விட்டு ஒரு தடவை நல்லா அலசி விட்டுறணும். வடிகட்டி குளிர்ந்த தண்ணியை விட்டு நல்லா அலசி எடுத்து வச்சு இப்போ மேலாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை விட்டு நம்ம நல்லா இப்போ கிளறி விட்டோம்னாக்கா உலர்ந்து போகாமல் இருக்கும்.
இனிமேல் நம்ம என்ன சேவை பண்ணணுமோ அந்த சேவை பண்ணிக்கலாம். புளியோதரை போட்டு கலக்கலாம். அப்புறம் தேங்காய் சாதம் செய்கிற மாதிரி தேங்காயை வதக்கி தேங்காய் போட்டு வதக்கலாம். லெமன் பண்ணலாம், இனிப்பு பண்ணலாம், அப்புறம் வெஜிடபிள் சேவை பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். அடுத்து ஒன்று ஒன்றா பண்ணலாம். இப்போது கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா வேக விட்டு எடுத்தாச்சு, வடிகட்டி வச்சுருக்கு. இப்போ இதுலேயே நான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் செஞ்சு காமிக்கிறேன் நான். இப்போது முதல்ல ஸ்வீட் பண்ணலாம். நான் சும்மா ஒரே ஒரு கரண்டி எடுக்கிறேன், ஏன்னா எல்லாம் செய்கிறதுக்கு வேணும். அதனால் ஒரு கரண்டி போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து இனிப்பு வந்து நம்ம பார்த்து தான் போட்டுக்கணும். நான் வந்து கண்கரசமாக இந்த ஸ்பூனால் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். போட்டு நல்லா கிளறி விடணும். ஏன்னா இது இந்த நாட்டு சக்கரை நல்லா பயங்கர இனிப்பாக இருக்கும். அதனால் இந்த இதுக்கு போதும். கொஞ்சம் எல்லாம் சேர்ந்து வரட்டும். நம்ம எப்போவுமே வெல்லம் போட்டோன்னே அது தண்ணி நீத்தி விட்டுக்கும். கொஞ்சம் கிளறுனா கெட்டியாயிரும். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வச்சோம்னாக்கா நல்லா கெட்டியாயிரும். அதுக்கப்புறம் தேங்காய் துருவல், ஏலக்காய் போட்டு இறக்க வேண்டியதான். இப்போ ஏலக்காய் தூள் கொஞ்சம் போடலாம். இப்போது தேங்காய் துருவல் ஒரு ஸ்பூன் போடலாம். போட்டு கிளறுனா அடுப்பு அணைச்சாச்சுனாக்கா அவ்வளோதான், இனிப்பு சேவை ரெடி. இப்போ அடுத்து தேங்காய் சேவை. அதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டு சொன்னால் தாளிச்சாக்க நல்லாயிருக்கும். இப்போ கடுகு, கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு வெடிக்கட்டும். இப்போ பெருங்காயம் போடலாம். நம்ம தேங்காய் சாதத்துக்கு எப்படி வதக்குமோ அதே மாதிரி தான் பெருங்காயம். ஒரு மிளகாயை போட்டுக்கலாம். நீங்கள் நான் கொஞ்சம் போடலாம், ஒரு மிளகா போடுறேன், நீங்கள் காரத்தை போடுங்க. கருவேப்பிலை, அப்புறம் தேங்காய் துருவல் போட்டு நல்லா வதக்கணும். வறுத்து விடுவோம். இப்போ நான் ஜீனி யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ ஜீனி போடுறது இந்த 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 இடத்துல நீங்கள் ஒரு கொஞ்சமாக ஒரு பிஞ்சு போட்டிங்கனாக்கா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் இதாகவும் இருக்கும். நான் ஆரம்பத்தில் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த ஒயிட் ஜீனி யூஸ் பண்ணாலும் அதை விட்டுட்டேன் நான். இப்போ இப்போ அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ இந்த தேங்காய்க்கு வேண்டிய உப்பு மட்டும் போடுங்க. ஏன்னா சேவையில் ஏற்கனவே உப்பு போட்டு தான் நம்ம வேக விட்டு வச்சுருக்கோம் நம்ம. அதனால் இதுக்கு முன்னே மட்டும் போட்டால் போதும். கொஞ்சமாக பார்த்து போட்டுருங்க. இப்போ இதில் தேவையான அளவு சேவையை போட்டு நம்ம கிளறலாம். நான் அடுப்பை அணைச்சிட்டு தான் கிளறேன். அடுப்பை அணைச்சிட்டே நீங்கள் கிளறலாம். இப்போ தேங்காய் சேவை ரெடி. இப்போது புளியோதரை சேவை. நான் ஏற்கனவே புளிக்காய்ச்சல் காய்ச்சி வச்சுருக்கேன். நம்ம அதை போட்டு தான் இப்போ செய்ய போகிறேன். நான் முன்னாடியே புளிக்காய்ச்சல் எப்படி இது பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். அந்த லிங்க் வேணால் கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் பார்த்துங்க. இப்போ தேவையான அளவு புளிக்காய்ச்சலை போட்டு பிசைய வேண்டியதான். இப்போது லெமன் சேவைக்கு தாளிச்சு விடலாம். நம்ம சாத்துக்கு எலுமிச்சை சாத்துக்கெல்லாம் எப்படி தாளிச்சு விட்டுருமோ அதே மாதிரி தான். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு மிளகாத்தூள் பெருங்காயம் கருவேப்பிலை தாளிச்சிட்டு மஞ்சள் பொடி போட்டாச்சு. அடுப்பு அணைச்சாச்சு. இந்த லெமனை புழிஞ்சு சேவையை போட்டு கலக்க வேண்டியதுதான். இப்போ கொஞ்சமாக இதுக்கு தகுந்த மாதிரி லெமன்ஸ் இது புளியும். நீங்கள் நிறைய வேணுனாக்கா நிறைய உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டு பண்ணலாம். இப்போ நம்ம தக்காளி சாதம் பண்ணுற மாதிரியே தக்காளிக்கு நம்ம என்னென்ன போடுமோ அதே மாதிரியே போட்டு இது பண்ணலாம். நான் வந்து பட்டை கிராம்பெல்லாம் போடாமல் சும்மா கடுகு உளுத்தம் தான் போட்டு தாளிக்க போகிறேன் நான். நீங்கள் பட்டை கிராம்பெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னாக்கா நீங்கள் அந்த மாதிரி போட்டு நீங்கள் பண்ணலாம். ஏன்னா ஸ்பைசியாக வேண்டான்ட்டு இந்த மாதிரி பண்ணுறேன். அடுத்து பெருங்காயம், பெருங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை விட்டுக்கலாம்.
பச்சை மிளகா போட்டனால நான் வந்து காரப்பொடி போடல. நீங்கள் வேணுன்னா காரப்பொடி போட்டுக்கலாம். தக்காளிக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சப்பொடி. நீங்கள் இந்த டைமில் நீங்கள் காரப்பொடி வேணுன்னா போட்டுக்கலாம். நீங்கள் நான் காரப்பொடி போடல, நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம். எனக்கு அந்த பச்சை மிளகா காரமே போதும் எனக்கு. நல்லா வதங்கட்டும். இப்போ வேக விட்டுக்கிற சேவை போட்டு கிளம்பும். இப்போது ஒரு பாக்கெட் சேவையை வச்சு, இது வந்து தேங்காய் சேவை, இது வந்து புளியோதரை, அது வந்து லெமன், அது தக்காளி, இது வந்து தயிர், இது வந்து இனிப்பு. இன்னும் நம்ம வெஜிடபிள் வச்சு வெஜிடபிள் சேவையும் பண்ணலாம். நான் வந்து எனக்கு இப்போ நேரம் இல்லாதனால நான் பண்ணல. நான் நீங்கள் அதையும் செஞ்சு பாருங்கள். கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் நறுக்கி நல்லா வேக போட்டுட்டு இந்த மாதிரி தாளிச்சு கொட்டி நல்லா கடுகு உளுத்தம்பருப்புலாம் தாளிச்சு கொட்டிங்க. அப்புறம் இந்த காயும் போட்டு வதக்கிட்டு இதையும் போட்டு கிளறிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அதையும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சாக்க வீட்டில் உள்ளவங்களும் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே நேரத்தில் ஒரே பாக்கெட்டில் வச்சு இத்தனை, அதாவது ஒரு பொருள் ஆறு உணவு, மூணு மூணு ஆறு உணவு செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை.